Welcome to Nanjilvel real estate. நாகர்கோவிலில் லோ பட்ஜெட்டில் ஒரு லேண்டு வாங்கணும், கார் போகணும், நல்ல நீட்டாக இருக்கணும், இயற்கையான இடத்துல இருக்கணும்னுட்டு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் சூட்டபிள் ஆகும். இந்த இடம் எங்கே இருக்குனாக்கா, நாகர்கோவில் டு கன்னியாகுமரி போகக்கூடிய ரூட்டில் பொத்தையடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மருந்துவாழ் மலை, அதோட மலை அடிவாரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. அழகான இயற்கை சூழல் நிறைந்த காற்றோட்டமான இந்த லேண்டு எவ்வளவு இருக்குன்னாக்கா 20 சென்ட் அவைலபிள் இருக்குது. இந்த 20 சென்ட் இந்த லேண்டை சுற்றி வீடுகள் எல்லாம் இருக்குது. இந்த லேண்டுக்கு செல்லர் என்ன கேட்குறாங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். இந்த லேண்டை பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸ் மலையடிவாரம் கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும், கமர்ஷியலாக இந்த லேண்டை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லேண்டு சூட்டபிளாகும். இது வரைக்கும் எங்களோட நாஞ்சில்வேல் ரியல் எஸ்டேட் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.